வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நேற்றைய தினம் சட்டமன்றத்துல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பெருமளவுல உற்றுநோக்குதலா அமைந்திருக்கிறது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியின் வாயிலா விரிவா பார்ப்போம் வாங்க. நேற்று தினம் நடந்திருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் திமுகவினுடைய அமைச்சர்களுக்கும் இடையான கடுமையான வாக்குவாதங்கள் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு மிக முக்கியமான விவாதங்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வாக்குவாதம் என்பது சட்டமன்றத்தில் நேற்று தினம் ஏற்பட்டிருக்கின்றது. முதல் விடயம் என்ன அப்படின்னா, பாமக தரப்புல ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு. என்ன அந்த கோரிக்கைனா, தருமபுரி மக்களினுடைய நிலை என்பது மிகப்பெரிய அளவுல பின்தங்கிய சூழல்ல இருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து பொருளாதாரத்துல மேம்படணும் அப்படின்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும்னா ஒரு சிப்காட் தொழிற்சாலை வேணும். அந்த சிப்காட் தொழிற்சாலையை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அமைத்து தர வேண்டும்னு சொல்லிட்டு திரு ஜி கே மணி அவர்கள் ஒரு கோரிக்கை விடுத்தார். இதற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல உடனே ஏவாவேல் அவர்கள் பதில் சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன இரட்டை நாக்கா, திருவண்ணாமலையில நாங்க சிப்காட் கொண்டு வந்தோம், அதுக்கு உங்களுடைய தலைவர் எதிர்த்தாரு, இப்ப நீங்க தருமபுரிக்கு வேணும்னு சொல்றீங்களே, அந்த மக்களை ஏமாத்துறீங்களா இல்ல இந்த மக்களை ஏமாத்துறீங்களா, இப்படி எல்லாம் உங்க நாக வந்து சுழலுமான்னு சொல்லிட்டு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. அதாவது அடிப்படை கூட தெரியாதவர்களை அமைச்சர்களாக வாக்கினால் இப்படிதான் பேசுவார்கள் என்பதற்கு உதாரணமாக தான் அமைஞ்சிருக்கின்றது. பாமக தருமபுரியில சிப்காட் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. மாறாக இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்களை அழித்து நீங்கள் சிப்காட் அமைக்க வேண்டாம், தரிசு நிலங்கள் பல நூறு ஏக்கர் இருக்குது, அரசாங்கத்துக்கு சொந்தமான இடங்கள் நூறு ஏக்கர் இருக்குது, அங்க அமையுங்க, விவசாயத்தை பார்க்கக்கூடியவங்க விவசாயத்தை பார்க்கட்டும், விவசாயத்தை பார்க்கல வேற ஏதாவது தேவைப்படுது இல்ல ஒரு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களா வரட்டும், ரெண்டுமே அங்க செழித்தோங்கட்டும், திருவண்ணாமலை மாவட்டம் வளரட்டும், தொழில் ரீதியாகவும் சரி விவசாயம் ரீதியாகவும் சரி வளரட்டும். அதையும் தாண்டி இல்லைன்னா நம்மளுடைய அமைச்சர் ஏவா வேலு பேசுறாரு, அவருக்கு சொந்தமான நிலங்களை கொடுத்தா அந்த சிப்காட் ஒரு நிறுவனம் போல ஐம்பது நிறுவனங்களை கொண்டு வர முடியும், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கொடுக்க முடியும் அப்படின்னு தான் சொன்னார். தருமபுரி மாவட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய நிலங்களை அழிச்சிட்டு நீங்க சிப்காட்டை கொடுங்க, உருவாக்குங்க, தொழிற்சாலை நிறுவுங்கன்னு சொல்லல. மாறாக அரசாங்க நிலம் இருக்குது, தரிசு இடம் கிடக்குது, அதுல நீங்க உருவாக்குங்க, அதுல நிறுவுங்கன்னு தான் சொல்றாங்க. இதெல்லாம் அடிப்படையில கூட அமைச்சருக்கு தெரியாம தன்னை வந்து ஒரு பெரிய அறிவாளி என்று நினைத்துட்டு பாமக விமர்சனம் செய்யறாரு போல. ஆஹ் இதெல்லாம் அவருக்கு அப்ப அவர் சொல்றாருல்ல, இவங்க வந்து தடுக்கிறாங்க போறாங்கட்டு, உங்க சொந்த நிலத்தை கொடுங்களேன் பார்ப்போம், கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. இது ஒரு விடயம். அடுத்த ஒரு மிக முக்கியமான விடயம் சாதிவாரி கணக்கெடுப்பு. இதை நம்ம பல முறை பல்வேறு காணொலிகள் போட்டோம். இருப்பினும் கூட நேற்று தினம் மிக முக்கியமான விடயமா அமைந்திருக்கிறது. நம்ம காணொலியினுடைய தொடக்கத்துல சொன்னது போல வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விடயத்துக்கும் இதுதான் காரணம். என்னன்னா, ஜி கே மணி அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புறார். பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்துல வந்து கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு பல முறை உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்களாம், நீங்க ஏன் இன்னும் அதுக்கு பதில் கொடுக்கல, உரிய நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு மத்திய அமைச்சர் ஒரே வார்த்தையா சொல்லிட்டாரா, ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. இல்ல அப்பெல்லாம் எங்களுக்கு எந்த கடிதமும் எழுதல, கோரிக்கை வைக்கல, அப்படி கடிதம் வந்திருந்தா நாங்க அதையும் இந்த இடத்துல வெளியிடுறோம், நாங்க வந்து ஓப்பனா வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை சுட்டி காட்டி ஜி கே மணி என்ன ஜி கே மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்க தலைவர் கேள்வி கேட்டதுக்கு திமுக சார்பா எதுவுமே கோரிக்கை வைக்கல, அதாவது தமிழக அரசு சார்பா எதுவும் கோரிக்கை வைக்கலன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, நீங்க எப்பதான் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறீங்கன்னு சொல்றதுக்கு உடனே சிவசங்கர் அவர்கள் அப்படியே இந்த போர்க்களத்துல வீரன் வருவான்ல அந்த மாதிரி எந்திரி நின்னுட்டு நின்னுட்டு கத்துறாரு. யாரு சொன்னா அப்படி இப்படி எந்தெந்த மாநிலங்கள் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா, ஸ்டாட்டிக் அவங்களுக்கு டேட்டா தெரியல, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்குமே தெரியல, ஏதோ பேசணும்ட்டு பேசுறாங்க. நாங்க எடுக்க மாட்டோமா, மத்திய அரசாங்கம் நாளைக்கு தடை வச்சுனா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே வேல்முருகன் அவர்கள் எந்திரிச்சிட்டார். வேல்முருகன் அவர்கள் இந்த ஒரு விடயத்துல அவர் குறிப்பிட்டு நாம பேசிதான் ஆகணும். ஏன்னா நம்மளுடைய கோரிக்கைக்கு பிறர்கள் வந்து கை கொடுக்குறாங்கன்ற போது நாம பல அரசியல் மாட்சிகள் இருந்தாலும் அரசியல் எதிர்ப்புகள் இருந்தாலும் நம்ம பேசிதான் ஆகணும். என்ன சொல்றாருன்னா, எந்த மாநிலம்னு பட்டியல் கொடுங்க, எந்த மாநிலத்துல எந்த மத்திய அரசாங்கம் வந்து தடுத்து நிறுத்துறாங்கன்னு பட்டியல் கொடுங்க. இப்ப தெலுங்கானாவில எடுத்துட்டாங்களே, எடுத்து அமெண்ட்மெண்ட் பண்ணி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் நாற்பத்தி ரெண்டு சதவீத இடஒதுக்கீடு என்பது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர்வாகி இருக்குது. இப்ப இதுக்கு மத்திய அரசாங்கம் தடை விதிச்சிட்டாங்களா? அல்லது பிந்தைய மாநிலங்கள்ல பல்வேறு இடத்துல எடுத்திருக்கிறாங்க, அதுல எங்க மத்திய அரசாங்கம் தடை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு, இல்ல நாங்க எடுக்க மாட்டோமா, மக்கள் தொகையா இருந்தாலும் சாதிவாரி கணக்கெடுப்பா இருந்தாலும் மத்திய அரசு எடுத்து கொடுத்தாதான் நிலையானது, மாநில அரசு எடுத்தா அது எப்ப வேணாலும் நீதிமன்றம் வந்து அதை நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கல, எந்த நீதிமன்றம் நிராகரிக்குன்னு சொல்லிட்டு திருப்பி வேல்முருகன் அவர்கள் கேட்கிறார். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுகளை தடுத்து நிறுத்தப்பட்ட போது, தடை விதித்த போது கூட உச்ச நீதிமன்றம் என்ன ஆணையிட்டாங்கன்னா, மாநில அரசே உரிய தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை சிறப்பு சட்டமன்றம் கூட்டி கொடுக்கலாம் தான் சொன்னாங்க. ஆனா நீங்க சிறப்பு சட்டமன்றமும் கூட்டல, தேதா தோதேன்னு சொல்லிட்டு அதை காரணம் சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்க இப்படி பேசக்கூடியவங்க அன்னைக்கே என்ன பண்ணியிருந்திருக்கலாம், நீங்க எந்த கமிஷன் போட்டிருக்காம நாள் கடத்தாம இல்ல முடியாதுன்னு சொல்லிருக்கலாமே, தோ ஆறு மாசம் தோ ஆறு மாசம் சொல்லிட்டு ஏழு கடிச்சிங்க, அதுக்கு ஒரு குழு நிர்ணயம் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கேட்கல அமைச்சர்கள் எல்லாமே பதில் சொல்ல போக முடியாம அவங்க ஒரு மாதிரியா என்ன சொல்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஃபைட்டு, திருப்பி பாமகவும் பேசுது, வேல்முருகனும் பேசுறாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுறாரு, இன்னும் ஒரு சில பேர் பேசுறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு வெக்கக்கேடு தெரியுமா, வேல்முருகன் அவர்களை கூட நம்ம சில விஷயங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கோம் அப்படி இப்படின்னு. நம்ம அதுல வந்து இன்னும் ப்ரொஜெக்ட் பண்ணணும், அது வந்து வேற, இந்த விடயம் வேற. அவர் கட்சிக்கு எதிர்ப்பா பேசுறாரு அப்படின்னா அதை நம்ம வந்து அதுக்கு எதிர்ப்பா பேசுவோம். ஆனா இந்த விஷயத்துல அவரே பேசுறாரு. ஆனா மத்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த ஒரே ஒரு எம்எல்ஏ கூட பேசல, வாயவே திறக்கல. திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் யாருமே பேசல.
ஏன் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாமே இந்த சமுதாயத்தினுடைய வாக்கை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு அங்க போயிட்டு வாய்க்கு வக்கனையா பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஃபார்ச்சூனரு, டொயோட்டா, இனோவா கிறிஸ்டா, இன்னும் எண்ணற்ற பல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மதிப்பான கார்கள்ல போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த மக்கள், விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள் வாக்குகளை கூட்டமா வாக்கு கேட்கக்குள்ள மட்டும் நான் வன்னியன் தான், நான் வன்னியன் தான், நான் வந்தேன்னா நான் உங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீ போயிட்டு அங்க உட்காந்து பேச மாட்டீங்களே. நாளைக்கு திருப்பி வருவீங்கன்னு ஒரு வருஷத்துல. நம்முடைய மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வேலை தட்டுப்பாடு பெரிய அளவுல ஆயிடுச்சு. நல்ல உயரிய படிப்பு டிகிரி எல்லாம் முடிச்சவங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டாங்க. பல இடத்துல இன்னைக்கு வேலையில யாருமே வந்து பெரிய அளவுல நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்ல. இந்த இடஒதுக்கீடு மட்டும்தான் நமக்கான தீர்வு. இடஒதுக்கீட்டு மட்டும்தான் நமக்கான அடுத்த கட்ட நகர்வு. இதுக்கு எல்லாருமே குரல் கொடுக்கணும், எல்லாரும் குரல் கொடுக்கணும், அனைத்து சமுதாயங்களும் குரல் கொடுக்கணும். நாங்க எங்களுக்கு மட்டும் கேட்கல, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா எல்லாருக்குமே வரும். அதற்காக மட்டும்தான் இத்தகைய பெரும் போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி கையில் எடுத்திருக்கிறாங்க. இதை எல்லோரும் உணர்ந்து சட்டமன்றத்துல அடுத்தடுத்த தடவை எல்லாரும் பேசணும். திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ பேசினா எப்படி இருக்கும்? அவங்க பக்கத்துல உட்காந்துட்டு அவங்க பக்கத்து சேர்ல உட்காந்து பேசினா எப்படி இருக்கும்? அதிமுகவுல அன்னைக்கு பேசுறாங்க இன்னைக்கு பேசினா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல. செஞ்சுதானே ஆகணும், அரசியல் நிர்பந்தமும் செஞ்சுதானே ஆகணும். அந்த அரசியல் நிர்பந்தத்தை அவசியம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.